ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் Anand. So today post market report என்னன்றதை பார்த்துருவோம். ஆல்ரெடி நம்ம எஸ்டர்டே சொல்லியிருந்தது கேப் அப் ஆகி அங்கேருந்து அப் சைடில் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தோம். இல்லை கண்டினியூ பேட்டர்னில் ஓப்பன் பண்ணால் இந்த இருபத்தஞ்சாயிரத்தி சாரி ஆமாம் இருபத்தஞ்சாயிரத்தி நூற்றி அறுபத்தஞ்சு ஸ்ட்ராங்காக பிரேக் அவுட் பண்ணணும் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஆக்சுவலாக இன்றைக்கி வந்து இருபத்தஞ்சாயிரத்தி நூற்றி அறுபத்தஞ்சு ஸ்ட்ராங்காக பிரேக் அவுட் பண்ணியிருக்காங்க. பட் ஆனால் அடுத்த கேண்டிலே பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு டோஜி போட்டு கிளியர் பண்ணி முடிச்சிருப்பாங்க. ஓகேவா? அது என்ன ரீசன்? மேலே நாங்கள் செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜில் ப்ராஃபிட் புக் பண்ண போகிறோம். ஸோ இதுக்கப்புறம் எவனும் இருக்காங்க, மார்க்கெட்டை விட்டு எல்லோரும் ஓடி போயிருங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. அதுக்காக தான் அந்த டோஜி. ஓகேவா? ஸோ வேறு ஒன்றும் வேணாம், அப்படியே உங்களுக்கு ஃபிப்டூல் போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இதை பற்றி ஃபுல் டீட்டெயில் வேணும்னா உங்களுக்கு கீழே வீடியோ லிங்க்கை கொடுக்குறேன், அதில் போய் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு புரியும். ஓகேவா? அந்த தெரியுதா உங்களுக்கு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜில் எந்த அளவுக்கு ப்ராஃபிட் புக் பண்ணியிருக்காங்கன்றது. ஸோ வேறு ஒன்றும் இல்லை, அந்த முந்நூறுலேருந்து அப்படியே கீழே கொண்டு வந்து பாக்ஸோட சென்டர் பாயிண்ட்டு. நேற்று நம்ம சொல்லியிருந்தது பாக்ஸோட கீழே பாட்டமில் எடுத்திருப்போம். இன்றைக்கி நம்ம பாக்ஸோட சென்டர் பாயிண்ட் எடுத்திருப்போம். என்ன ரீசன்? வேறு ஒன்றும் இல்லை, ஆல்ரெடி நம்ம பாக்ஸோட இதுக்கு வந்து கீழே வந்து நம்ம கிளியர் பண்ணிட்டோம். இன்றைக்கி நம்மளுக்கு ஆறாம் தேதியோடது ஒரு லெவல் முடிஞ்சிருச்சு. அப்போ இந்த பாக்ஸோட லெவல் தான் நம்மளுக்கு இன்றைக்கி ஒர்க் ஆகிருக்குது. ஓகேவா? ஸோ அதுக்காக தான் நான் உங்களுக்கு நேற்று கேப் அப் ஆகும் அப்படின்னு சொல்லியிருந்தது எயிட்டி பர்சன்டேஜ். அந்த கேப் அப்பு எதுலேருந்து வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா கிளியராக தெரியும். நேற்று முடிஞ்சதுலேருந்து அப்படியே கீழே கொண்டு வாங்க, நாற்பத்தி ஒரு பாயிண்ட் வருதா? அந்த நாற்பத்தி ஒரு பாயிண்ட்டை அப்படியே அந்த நூற்றி அறுபத்தஞ்சிலேருந்து மேலே கொண்டு போய் வச்சு பாருங்கள். அந்த நாற்பத்தி ஒரு பாயிண்ட்டு எந்த அளவுக்கு கிளியராக உங்களுக்கு ஒர்க் ஆயிருக்குன்றது தெரியும். வேறு ஒன்றுமே இல்லை. ஓகேவா? இந்த இருபத்தி அஞ்சாயிரத்தி நூற்றி அறுபத்தஞ்சுக்கு மேலேயும் போனதுக்கான ரீசன் இதுதான். அகெயின் வந்து நம்மளுக்கு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து ப்ராஃபிட் புக்கிங் அங்கே பண்ணணும் மார்க்கெட்டில். ஸோ அதனால தான் வந்து இந்த இதெல்லாம் உங்களுக்கு வந்து பண்ணியிருக்காங்க, மேனிப்புலேட் பண்ணி மேலே ஏற்றி கொண்டு போயிருக்காங்க. நம்ம லெவல் எந்த அளவுக்கு கிளியராக ஒர்க் ஆயிருக்குன்றது உங்களுக்கு இதுலேருந்தே கிளியராக தெரியும். ஓகேவா? இதை பற்றி ஃபுல் டீட்டெயிலாக வேணும்னா வீடியோ லிங்க்கு கீழே கொடுக்குறேன், அதில் போய் பாருங்கள், உங்களுக்கு கிளியரான விஷயம் புரியும். ஓகேவா? இந்த இருபத்தஞ்சாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி மூணு இதில் வச்சு பார்த்தாலுமே உங்களுக்கு கிளியரான ஒரு புரிதல் கிடைக்கும். மார்க்கெட் எந்த அளவுக்கு ஒர்க் பண்ணியிருக்காங்க, செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜில் ப்ரா ப்ராஃபிட் புக் பண்ணியிருக்காங்கன்றது உங்களுக்கு கிளியரான ஒரு விஷயம் புரியும். அகெயின் இருபத்தஞ்சாயிரத்தி தொண்ணூற்றி எட்டுக்கு எந்த அளவுக்கு மார்க்கெட் ரியாக்ட் பண்ணியிருக்காங்கன்றதும் உங்களுக்கு கிளியராக வீடியோவில் சொல்லியிருக்கேன். அதையும் போய் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு கிளியராக தெரியும். ஓகேவா? நாளைக்கு மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் என்ன நடக்கலாம்னு பார்த்தீங்கன்னா கேப் அப்பாக தான் ஆகி அங்கேருந்து இருபத்தஞ்சாயிரத்தி முந்நூறுக்கு போகணும். அங்கேருந்து மார்க்கெட் திரும்புறதுக்கு அதிகபட்சம் வாய்ப்பு இருக்குது. ஓகே.